நண்பர்களே, நீங்க இப்போ இந்த வார்த்தைகளை கேட்கிற அந்த நொடியே ஒரு சைகை. இது சாதாரண தகவல் இல்லை, இது சாதாரண ஊக்க வார்த்தை இல்லை. இது ஒரு அழைப்பு, ஒரு நினைவூட்டல், ஒரு வாயில். பிரபஞ்சத்தின் பேராற்றல் எங்கோ வானத்துல இல்ல, எங்கோ மறைமுக சக்தியா இல்ல. அது உங்க உள்ளுக்குள்ளதான் இருக்கு. உங்க மூச்சுல இருக்கு, உங்க எண்ணங்கள்ல இருக்கு, உங்க உணர்வுகள்ல இருக்கு, உங்க அமைதியில இருக்கு. நீங்க அதை வெளியில தேடி ஓடிக்கிட்டு இருந்தா அது எப்போதும் கிடைக்காது. நீங்க உள்ளுக்குள்ள திரும்பினா அதுதானா வெளிப்படும். நண்பர்களே, மக்கள் நினைக்கிறது மாதிரி பிரபஞ்ச சக்தியை பெறணும்னா பெரிய சாதனைகள் வேணும், பெரிய சடங்குகள் வேணும், பெரிய பயிற்சிகள் வேணும், பெரிய விதிமுறைகள் வேணும்னு இல்லை. உண்மை என்னன்னா ஒரே ஒரு எளிய வழி போதும். ரொம்ப எளிய வழி, சின்ன வழி, ஆனா ஆழமான வழி. அதுதான் உள்ள அமைதி. அமைதி உருவான இடத்துல தான் சக்தி செயல்பட ஆரம்பிக்கும். உங்க மனசு எப்போதும் சத்தமா இருந்தா, உங்க உள்ளம் எப்போதும் குழப்பமா இருந்தா, உங்க எண்ணங்கள் எப்போதும் ஓடிக்கிட்டே இருந்தா பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களை தொட முடியாது. ஏன்னா சத்தத்துல சைகை கேட்க முடியாது, குழப்பத்துல வழிகாட்டுதல் தெரியாது, அவசரத்துல திசை தெரியாது. அதனால தான் முதல் படி அமைதி. வெளி அமைதி இல்ல, உள் அமைதி, மௌனம், நிலைத்த நிலை, சாந்தம். இந்த ஒரு எளிய வழி இதுதான். ஒவ்வொரு நாளும் சில நிமிஷங்கள் சும்மா இருங்க. எதையும் செய்யாம, எதையும் யோசிக்காம, எதையும் திட்டமிடாம, எதையும் கட்டுப்படுத்தாம மூச்சை மட்டும் உணருங்க, உடலை மட்டும் உணருங்க, இதயத்தை மட்டும் உணருங்க. நண்பர்களே, இந்த சின்ன பழக்கம் தான் பெரிய மாற்றம். இந்த சின்ன இடைவேளை தான் பெரிய சக்தி. இந்த சின்ன அமைதி தான் பேராற்றலுக்கான வாயில். பிரபஞ்ச சக்தி செய்யறவனுக்கு கிடைக்கிறது இல்லை, இருக்கிறவனுக்கு கிடைக்கிறது. ஓடுறவனுக்கு இல்லை, நிற்றவனுக்கு, சத்தமா இருக்கிறவனுக்கு இல்லை, அமைதியா இருக்கிறவனுக்கு. இந்த அமைதியில தான் உங்க எண்ணங்கள் மெதுவா மாறும், உங்க உணர்வுகள் மெதுவா மாறும், உங்க பார்வை மெதுவா மாறும், உங்க முடிவுகள் மெதுவா மாறும், உங்க வாழ்க்கை மெதுவா மாறும். இந்த மாற்றம் வெளியில காட்சியா தெரியாது, உள்ளுக்குள்ள உணர்வா தெரியும். முன்னாடி உங்களை பயமுறுத்தின விஷயங்கள் இப்போ உங்களை அசைக்காது. முன்னாடி உங்களை குழப்பின விஷயங்கள் இப்போ உங்களுக்கு தெளிவா தெரியும். முன்னாடி உங்களை உடைத்த விஷயங்கள் இப்போ உங்களை உருவாக்கும். நண்பர்களே, இந்த அமைதி ஒரு வெறுமை இல்லை. இந்த அமைதி ஒரு நிரம்பல். இந்த அமைதி ஒரு முடிவு இல்லை. இந்த அமைதி ஒரு தொடக்கம். பிரபஞ்சத்தின் பேராற்றல் பெரிய சத்தத்துல வராது. அது மெதுவா வரும், அமைதியா வரும், ஆழமா வரும், உணர்வா வரும். இந்த ஒரு எளிய வழி உள்ள அமைதி, இதுதான் வாயில், இதுதான் கதவு, இதுதான் பாதை. நீங்க இதை பெரிய விஷயமா நினைக்க மாட்டீங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உண்மை என்னன்னா, சாதாரணமா தோன்ற விஷயங்கள்ல தான் பெரிய சக்திகள் மறைந்திருக்கும். ஒரு விதை ரொம்ப சின்னது, ஆனா அதுல ஒரு மரம் இருக்கு. ஒரு மௌனம் ரொம்ப சின்னது, ஆனா அதுல ஒரு பிரபஞ்சம் இருக்கு. நண்பர்களே, இந்த ஒரு எளிய பழக்கத்தை தொடங்கினா நீங்க மெதுவா உணர்வீங்க, நீங்க தனியா இல்லை, நீங்க பாதுகாப்பா இருக்கீங்க, நீங்க வழி தவறல, நீங்க சரியான பாதையில தான் இருக்கீங்க. பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களை வசமாக்குறது. ஒரு மந்திரமா நடக்காது, ஒரு நாள்ல நடக்காது, ஒரு நிகழ்வா நடக்காது.
அது ஒரு நிலை, ஒரு பயணம், ஒரு வளர்ச்சி. இந்த பயணம் இப்போதான் ஆரம்பிக்குது. உள்ளுக்குள்ள, அமைதியில, மௌனத்தில. இந்த ஒரு எளிய வழி போதும் உங்களை பிரபஞ்சத்தின் பேராற்றலோட இணைக்க, உங்களை உங்களோட உண்மையோட இணைக்க, உங்களை வாழ்க்கையோட ஓட்டத்தோட இணைக்க. இது முதல் படி. உள்ள அமைதி. நண்பர்களே, இந்த உள்ள அமைதின்னு சொல்ற விஷயம் சும்மா அமைதியா உட்கார்றதில்ல. அது ஒரு நிலை, ஒரு உள்நிலை, ஒரு ஆழமான விழிப்பு. நீங்க வெளியில சும்மா அமைதியா இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள சத்தம் இருந்தா அது அமைதி இல்லை. உண்மையான அமைதி என்றது எண்ணங்கள் ஓடாம இருக்கிற நிலை இல்லை. எண்ணங்கள் இருந்தாலும் அவை உங்களை இழுக்காத நிலை. உணர்வுகள் இருந்தாலும் அவை உங்களை கட்டுப்படுத்தாத நிலை. அதுதான் பிரபஞ்ச சக்தி வேலை செய்ய ஆரம்பிக்கிற இடம். இந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நீங்க எதையும் உடனே எதிர்வினை காட்ட மாட்டீங்க. உடனே கோபம் வராது, உடனே பயம் வராது, உடனே குழப்பம் வராது. இடைவேளை உருவாகும். அந்த இடைவெளிதான் சக்தி, அந்த இடைவெளிதான் கட்டுப்பாடு, அந்த இடைவெளிதான் விழிப்பு. முன்னாடி நீங்க சூழ்நிலைக்கு அடிமையா இருந்திருப்பீங்க. இப்போ நீங்க சூழ்நிலையை கவனிக்கிறவனா மாறுவீங்க. முன்னாடி நீங்க எண்ணங்களுக்கு அடிமையா இருந்திருப்பீங்க. இப்போ நீங்க எண்ணங்களை பார்ப்பவரா மாறுவீங்க. முன்னாடி நீங்க உணர்வுகளுக்குள்ள வாழ்ந்திருப்பீங்க. இப்போ நீங்க உணர்வுகளை உணர்ந்துகிட்டு வாழ்வீங்க. நண்பர்களே, இதுதான் பெரிய திருப்பம். இதுதான் ஆழமான மாற்றம். வெளி வாழ்க்கை மாறுறதுக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கை மாறுது. வெளிய சூழ்நிலை மாறுறதுக்கு முன்னாடி உள்ள நிலை மாறுது. வெளிய பிரச்சனை மாறுறதுக்கு முன்னாடி உள்ள பார்வை மாறுது. இந்த நிலையில நீங்க கவனிப்பீங்க, சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு ஆழம் தெரிய ஆரம்பிக்கும். சின்ன தருணங்கள்ல கூட ஒரு அர்த்தம் தெரியும். சின்ன அமைதியில கூட ஒரு நிறைவு இருக்கும். சின்ன மௌனத்துல கூட ஒரு சக்தி இருக்கும். பிரபஞ்ச சக்தி வெளியிலிருந்து உங்க வாழ்க்கைக்குள்ள வருது இல்ல, அது உங்க உள்ளுக்குள்ள இருந்து வெளியில விரிகிறது. நீங்க அமைதியா ஆனா உங்க அதிர்வு மாறும். உங்க அதிர்வு மாறினா உங்க வாழ்க்கை மாறும். உங்க வாழ்க்கை மாறினா உங்க அனுபவம் மாறும். அதிர்வு மாறுதுன்னு சொன்னா அது பெரிய விஷயமா தோணலாம். ஆனா அது ரொம்ப எளியது. பயம் அதிகமா இருந்தா உங்க அதிர்வு குறைவு. நம்பிக்கை அதிகமா இருந்தா உங்க அதிர்வு உயர்வு. குழப்பம் அதிகமா இருந்தா உங்க அதிர்வு கனம். அமைதி அதிகமா இருந்தா உங்க அதிர்வு லேசு. லேசான அதிர்வுல தான் சக்தி சுலபமா ஓடும். நண்பர்களே, இந்த நிலையில நீங்க கவனிப்பீங்க, சில விஷயங்கள் தானா உங்க வாழ்க்கையிலிருந்து விலக ஆரம்பிக்கும். சில மனிதர்கள் தானா தொலைஞ்சு போவாங்க. சில பழக்கங்கள் தானா உதிரும். சில எண்ணங்கள் தானா கரையும். இது இழப்பு இல்ல, இது சுத்தம், இது சீரமைப்பு, இது தயாரிப்பு. பிரபஞ்ச சக்தி அழுக்குள்ள இடத்துல வேலை செய்யாது, குழப்பத்துல வேலை செய்யாது, சத்தத்துல வேலை செய்யாது. அது தெளிவான இடத்துல தான் செயல்படும், அமைதியான இடத்துல தான் ஓடும், சுத்தமான உள்ளத்துல தான் வெளிப்படும். இந்த நிலையிலே நீங்க வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டீங்க. வாழ்க்கையை நம்ப ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கையை இழுக்க மாட்டீங்க. வாழ்க்கையை அனுமதிப்பீங்க. வாழ்க்கையை ஓட்டமா பார்க்க மாட்டீங்க. வாழ்க்கையை பயணமா பார்ப்பீங்க.
இந்த அனுமதி நிலைதான் பெரிய சக்தி. கட்டுப்பாடு பலவீனம், நம்பிக்கை வலிமை, பிடிப்பு பயம், ஒப்படைப்பு சக்தி. இந்த இடத்து இடத்துல நீங்க உணர ஆரம்பிப்பீங்க, என்ன நடக்குதோ அது எல்லாமே எனக்கு எதிராக இல்லை, எனக்கு உண்டாதான் நடக்குது. என்னை உடைக்க இல்லை, என்னை உருவாக்கதான். நண்பர்களே, இந்த புரிதல் வந்துட்டா வலி குறையும், பயம் குறையும், கோபம் குறையும், எதிர்ப்பு குறையும். அதுக்கு பதிலா ஏற்றுக்கொள்ளல் வரும், அமைதி வரும், தெளிவு வரும், நம்பிக்கை வரும். இந்த நிலைதான் பிரபஞ்ச பேராற்றல் உங்களோட இணைய ஆரம்பிக்கும் நிலை. நீங்க அதை பிடிக்க மாட்டீங்க, அது உங்களை பிடிக்கும். நீங்க அதை தேட மாட்டீங்க, அது உங்களை தேடும். நீங்க அதை கட்டுப்படுத்த மாட்டீங்க, அது உங்களை வழி நடத்தும். இந்த இணைப்பு சத்தமா இருக்காது, காட்சியா இருக்காது, அதிர்ச்சியா இருக்காது. அது மெதுவா வரும், ஆழமா வரும், உணர்வா வரும். நீங்க மெதுவா உணருவீங்க, நான் தனியா இல்லை, நான் பாதுகாப்பா இருக்கேன், நான் சரியான பாதையில தான் இருக்கேன், நான் வழி தவறல. நண்பர்களே, இந்த உணர்வு தான் சக்தி, இந்த நம்பிக்கை தான் பேராற்றல், இந்த நிலைதான் இணைப்பு. உள்ள அமைதி ஒரு பயிற்சி இல்லை, அது ஒரு பழக்கம் இல்லை, அது ஒரு சாதனை இல்லை, அது ஒரு நிலை, ஒரு வாழ்வு, ஒரு வழி. இந்த வழி மெதுவா திறக்குது, ஆழமா திறக்குது, உறுதியா திறக்குது. பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களோட இணைகிறது. உள்ளுக்குள்ள அமைதியில, மௌனத்துல. நண்பர்களே, இந்த நிலையில நீங்க இன்னொரு ஆழமான விஷயத்தை உணர ஆரம்பிப்பீங்க. பிரபஞ்ச சக்தின்னு நாம சொல்றது வெளியிலிருந்து வர்ற ஏதோ ஒளி இல்லை, வெளியிலிருந்து இறங்குற ஏதோ சக்தி இல்லை, அது உங்க வாழ்க்கைக்குள்ள வந்து சேர்ற ஒரு விஷயமும் இல்லை. அது நீங்க இப்போ எப்படி சிந்திக்கிறீங்க, எப்படி உணர்றீங்க, எப்படி செயல்படுறீங்க, அந்த நிலைதான். நீங்க மாறினா உங்க வாழ்க்கையும் மாறும். நீங்க அமைதியா ஆனா உங்க அனுபவமும் அமைதியா மாறும். நீங்க தெளிவா ஆனா உங்க பாதையும் தெளிவா மாறும். இந்த இடத்துல ஒரு பெரிய புரிதல் உருவாகும். நான் உலகத்துக்குள்ள வாழ்றேன்னு முன்னாடி நினைச்சிருப்பீங்க. இப்போ உலகம் என் உணர்வுக்குள்ள உருவாகுதுன்னு புரியும். உங்க உள்ள நிலைதான் உங்க வெளி அனுபவத்தை உருவாக்குது. உங்க உள்ள நிலைதான் உங்க வாழ்க்கையின் வடிவம். உங்க உள்ள நிலைதான் உங்க விதி மாதிரி மாறுது. நண்பர்களே, அதனாலதான் உள்ள அமைதி ஒரு சின்ன விஷயம் அல்ல, அது அடிப்படை, அது வேரு, அது தளம். வேரு மாறினா மரம் மாறும், தளம் மாறினா கட்டிடம் மாறும், உள்ள நிலை மாறினா வாழ்க்கை மாறும். இந்த நிலையில நீங்க கவனிப்பீங்க, உங்க வார்த்தைகள் மாற ஆரம்பிக்கும், உங்க பேசும் விதம் மாற ஆரம்பிக்கும், உங்க நடக்கும் விதம் மாற ஆரம்பிக்கும், உங்க பார்க்கும் விதம் மாற ஆரம்பிக்கும், உங்க எதிர்வினைகள் மாற ஆரம்பிக்கும். முன்னாடி நீங்க பிரச்சனையை பார்த்து பயந்துருப்பீங்க. இப்போ நீங்க பிரச்சனையை பார்த்து புரிதலோட இருப்பீங்க. முன்னாடி நீங்க தடையை பார்த்து நிறுத்தி இருப்பீங்க. இப்போ நீங்க தடையை பார்த்து வழி தேடுவீங்க. முன்னாடி நீங்க இழப்பை பார்த்து உடைந்திருப்பீங்க. இப்போ நீங்க இழப்பை பார்த்து வளர்ந்திருப்பீங்க. இந்த மாற்றம் வெளியில பெரிய சத்தமா தெரியாது. யாரும் உங்களை பார்த்து நீ மாறிட்டேன்னு உடனே சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்க உள்ளுக்குள்ள நீங்க உணர்வீங்க, நான் முன்னாடி மாதிரி இல்லை, என்னுள் ஏதோ அமைதியா மாறிக்கிட்டு இருக்கு, என்னுள் ஏதோ வலிமையா உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த வலிமை கத்தி கிடையாது, இந்த வலிமை சத்தம் இல்லை, இந்த வலிமை அமைதி, இந்த வலிமை நிலைத்த தன்மை, இந்த வலிமை நம்பிக்கை. இந்த நிலையில நீங்க வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டீங்க. நீங்க வாழ்க்கையோட சேர்ந்து நகர ஆரம்பிப்பீங்க. கட்டுப்பாடு பதற்றம், ஒத்துழைப்பு அமைதி, கட்டுப்பாடு பயம், ஒப்படைப்பு நம்பிக்கை. இந்த ஒப்படைப்பு பலவீனம் இல்லை, இது வலிமை, இது தைரியம், இது ஞானம். இந்த நிலையில நீங்க உணர ஆரம்பிப்பீங்க, என்ன நடக்குதோ அது எல்லாமே ஒரு ஒழுங்குல தான் நடக்குது, ஒரு வடிவுல தான் நடக்குது, ஒரு அர்த்தத்தோட தான் நடக்குது, ஒரு திசையோட தான் நடக்குது. நண்பர்களே, இந்த புரிதல் வந்துட்டா நீங்க அவசரப்பட மாட்டீங்க, தாமதத்தை வெறுக்க மாட்டீங்க, காத்திருப்பை பயப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நேரம் ஒரு எதிரி இல்லை, நேரம் ஒரு உதவியாளர். இந்த நிலையில நீங்க இன்னொரு விஷயத்தை உணர்வீங்க, எல்லாமே ஒரே நேரத்துல நடக்கணும்னு தேவையில்லை, எல்லாமே உடனே வரணும்னு தேவையில்லை, எல்லாமே இப்போவே கிடைக்கணும்னு தேவையில்லை. சரியான நேரம் என்ற ஒண்ணு இருக்கு, சரியான நிலை என்ற ஒண்ணு இருக்கு, சரியான தயார் என்ற ஒண்ணு இருக்கு. இந்த சரியான நேரம் என்பது கடிகார நேரம் இல்லை. இந்த சரியான நேரம் என்பது உள்ள நிலை. இந்த சரியான நேரம் என்பது உங்க தயாரிப்பு. இந்த நிலையில நீங்க உங்களையே மாற்ற ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்ய மாட்டீங்க, வாழ்க்கையை சீரமைக்க முயற்சி செய்ய மாட்டீங்க. முதல்ல உங்களை சீரமைப்பீங்க, உங்களை சுத்தப்படுத்துவீங்க, உங்களை அமைதிப்படுத்துவீங்க, உங்களை தெளிவுபடுத்துவீங்க. உள்ளம் சுத்தமான இடத்துல தான் சக்தி நிலைக்கும். உள்ளம் தெளிவான இடத்துல தான் வழி தெரியும். உள்ளம் அமைதியான இடத்துல தான் பேராற்றல் ஓடும். நண்பர்களே, இந்த நிலையில நீங்க கவனிப்பீங்க, உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பெரிய விஷயங்களா இல்ல, சின்ன மாற்றங்கள், சின்ன வாய்ப்புகள், சின்ன சந்திப்புகள், சின்ன முடிவுகள். ஆனா அந்த சின்ன மாற்றங்கள் தான் பெரிய பாதையை உருவாக்கும், பெரிய வாழ்க்கையை உருவாக்கும், பெரிய திருப்பத்தை உருவாக்கும். பிரபஞ்ச சக்தி பெரிய அதிசயமா வராது, அது தொடர்ச்சியா வரும், சீராக வரும், ஒழுங்கா வரும். இந்த ஒழுங்குதான் பேராற்றல், இந்த சீர்தான் சக்தி, இந்த தொடர்ச்சி தான் மாற்றம். இந்த நிலையில நீங்க உணர ஆரம்பிப்பீங்க, நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லை, நான் போராட வேண்டிய அவசியம் இல்லை, நான் சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, நான் நம்பிக்கையோட நடந்தா போதும். நண்பர்களே, இந்த நம்பிக்கை குருடு நம்பிக்கை இல்லை. இது அனுபவத்திலிருந்து வரும் நம்பிக்கை, உள்ள அமைதியிலிருந்து வரும் நம்பிக்கை, புரிதலிலிருந்து வரும் நம்பிக்கை. இந்த நிலைதான் உண்மையான இணைப்பு, இந்த நிலைதான் உண்மையான சக்தி, இந்த நிலைதான் பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களோட இணையும் இடம். நீங்க இப்போ இதை உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. மெதுவா, ஆழமா, உறுதியா பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்க வசமாகுது. கட்டுப்பாட்டால இல்ல, அமைதியால, பிடிப்பால இல்ல, ஒப்படைப்பால, அவசரத்தால இல்ல, நம்பிக்கையால இந்த பயணம் தொடருது. நண்பர்களே, இந்த பயணம் இப்போ இன்னொரு நுணுக்கமான ஆனா ரொம்ப ஆழமான நிலைக்குள் நுழைகிறது.
இந்த இடத்துல அந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் சக்தியா தெரியாது, அது ஒழுங்கையா தெரியும். ஒழுங்குனா எல்லாம் சரியாக அடுக்கப்பட்டிருக்கும், ஒழுங்காக நகரும், சரியான நேரத்துல சரியான விஷயம் நடக்கும். அந்த உணர்வு சத்தம் இல்லாம, விளம்பரம் இல்லாம, பெரிய காட்சிகள் இல்லாம வாழ்க்கை சீரா நகர ஆரம்பிக்கும். இந்த நிலையில நீங்க கவனிப்பீங்க, வாழ்க்கை உங்களை தள்ளுற மாதிரி இருக்காது, வாழ்க்கை உங்களை தாங்குற மாதிரி இருக்கும். வாழ்க்கை உங்களை சோதிக்கிற மாதிரி இருக்காது, வாழ்க்கை உங்களை வழி நடத்துற மாதிரி இருக்கும். வாழ்க்கை உங்களை உடைக்கிற மாதிரி இருக்காது, வாழ்க்கை உங்களை உருவாக்குற மாதிரி இருக்கும். இந்த மாற்றம் காட்சியா தெரியாது, உணர்வா தெரியும். வெளி உலகம் அதே மாதிரி தான் இருக்கும், ஆனா நீங்க அதை பார்க்கிற கண்ணோட்டம் மாறி இருக்கும். அதே சூழ்நிலை, ஆனா வேற உணர்வு. அதே மனிதர்கள், ஆனா வேற பார்வை. அதே வாழ்க்கை, ஆனா வேற அனுபவம். நண்பர்களே, இந்த நிலைதான் உண்மையான சக்தி. வெளி மாறாமலே உள்ள மாறுற நிலை. உள்ள மாறினா உலகம் மாறும். இந்த நிலையில நீங்க கவனிப்பீங்க, நீங்க எதையும் கட்டாயம் செய்ய மாட்டீங்க, எதையும் அவசியம்னு பிடிச்சி இழுக்க மாட்டீங்க, எதையும் இப்போ வேணும் தள்ள மாட்டீங்க. நீங்க அனுமதிப்பீங்க, நீங்க ஒத்துழைப்பீங்க, நீங்க ஒப்படைப்பீங்க. இந்த அனுமதி தான் கதவு, இந்த ஒத்துழைப்பு தான் பாதை, இந்த ஒப்படைப்பு தான் விசை. இந்த நிலையில நீங்க வாழ்க்கையை ஒரு போராட்டமா பார்க்க மாட்டீங்க, ஒரு பயணமா பார்ப்பீங்க. ஒரு சோதனையா பார்க்க மாட்டீங்க, ஒரு பயிற்சியா பார்ப்பீங்க. ஒரு தண்டனையா பார்க்க மாட்டீங்க, ஒரு உருவாக்கமா பார்ப்பீங்க. நண்பர்களே, இந்த பார்வைதான் பேராற்றலின் பார்வை. இந்த பார்வைதான் சக்தியின் அண்டி நிலை. இந்த பார்வைதான் உயர்ந்த உணர்வு. இந்த நிலையில நீங்க உணர ஆரம்பிப்பீங்க, நான் வாழ்க்கையோட எதிரி இல்லை, நான் வாழ்க்கையோட ஒரு பகுதி. நான் பிரபஞ்சத்தோட எதிரி இல்லை, நான் பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம். இந்த உணர்வு தான் இணைப்பு, இந்த உணர்வு தான் ஒருமை, இந்த உணர்வு தான் சக்தி. இந்த நிலையில நீங்க தனிமையா உணர மாட்டீங்க. கூட்டத்தில் இருந்தாலும் தனிமை வராது, தனிமையில் இருந்தாலும் தனிமை வராது. ஏன்னா நீங்க உங்களோட இணைஞ்சிருப்பீங்க, உங்க உள்ளத்தோட இணைஞ்சிருப்பீங்க, உங்க உண்மையோட இணைஞ்சிருப்பீங்க. இந்த இணைப்பு தான் பெரிய வலிமை, இந்த இணைப்பு தான் பெரிய பாதுகாப்பு, இந்த இணைப்பு தான் பெரிய நம்பிக்கை. இந்த நிலையில நினசாலி நீங்க வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நல்லது கெட்டதுன்னு மட்டும் பிரிக்க மாட்டீங்க. பயனுள்ளது பயனில்லாததுன்னு பார்ப்பீங்க, உருவாக்குது உருவாக்கலன்னு பார்ப்பீங்க, உயர்த்துது தாழ்த்துதுன்னு பார்ப்பீங்க. இந்த பார்வை வந்துட்டா எல்லாமே அர்த்தமா மாறும், எல்லாமே வழிகாட்டுதலா மாறும், எல்லாமே பாடமா மாறும். நண்பர்களே, இந்த நிலையில நீங்க உணருவீங்க, நான் தனியா நடக்கல, என்னை ஒரு ஒழுங்கு வழி நடத்துது, என்னை ஒரு சக்தி தாங்குது, என்னை ஒரு அறிவு நகர்த்துது. இந்த ஒழுங்குதான் பிரபஞ்சத்தின் பேராற்றல், இந்த வழிநடத்தல் தான் சக்தி, இந்த தாங்குதல் தான் பாதுகாப்பு. இந்த நிலையில் நீங்க வாழ்க்கையில சந்திக்கிற சின்ன சின்ன சம்பவங்கள் தற்செயலா தோணாது. அவையெல்லாம் சேர்க்கைகள் மாதிரி தோணும், ஒத்திசைவுகள் மாதிரி தோணும், சைகைகள் மாதிரி தோணும். சரியான நேரத்துல சரியான மனிதர், சரியான நேரத்துல சரியான வாய்ப்பு, சரியான நேரத்துல சரியான வார்த்தை, சரியான நேரத்துல சரியான முடிவு. இதுதான் ஒழுங்கு, இதுதான் ஓட்டம், இதுதான் பேராற்றல். இந்த ஓட்டத்துல நீங்க ஓட மாட்டீங்க, இந்த ஓட்டத்துல நீங்க இழுக்க மாட்டீங்க, இந்த ஓட்டத்துல நீங்க எதிர்க்க மாட்டீங்க, இந்த ஓட்டத்துல நீங்க கலந்துடுவீங்க. நண்பர்களே, கலந்துடுதல் தான் சக்தி. பிரிவு பலவீனம், ஒற்றுமை வலிமை, ஒற்றுமை பேராற்றல். இந்த நிலையில நீங்க உணர ஆரம்பிப்பீங்க, நான் எங்கும் போகவில்லை, நான் எதையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே இங்கேயே இருக்கு, எல்லாமே என்னுள்ளேயே இருக்கு. இந்த உணர்வு தான் நிறைவு, இந்த உணர்வு தான் முழுமை, இந்த உணர்வு தான் அமைதி, இந்த உணர்வு தான் சக்தி. பிரபஞ்சத்தின் பேராற்றல் இப்போ ஒரு வெளி சக்தியா இல்ல, ஒரு உள்ள நிலையா மாறிடுச்சு. ஒரு வெளி விஷயமா இல்ல, ஒரு உள் அனுபவமா மாறிடுச்சு. இந்த அனுபவம் தான் உண்மையான மாற்றம், இந்த அனுபவம் தான் உண்மையான சக்தி, இந்த அனுபவம் தான் உண்மையான இணைப்பு. பயணம் தொடருது, அமைதியா, ஆழமா, உறுதியா, உள்ளுக்குள்ள. நண்பர்களே, இந்த பயணம் இங்க ஒரு அழகான நிறைவுக்கு வருது. ஆனா இதை முடிவுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு நிலை, ஒரு தொடக்கம், ஒரு உள்ள விழிப்பு. பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்தது ஒரு நிகழ்வா இல்ல, அது ஒரு மாற்றமா, ஒரு உள்ள மாற்றமா, ஒரு நிலை மாற்றமா. நீங்க இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்க, சக்தி வெளியில இல்ல, சக்தி உள்ளுக்குள்ள, பாதை வெளியில இல்ல, பாதை உள்ளுக்குள்ள, பிரபஞ்சம் எங்கோ இல்ல, பிரபஞ்சம் உங்க உள்ளத்துல தான் இருக்கு. இந்த பயணம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா காட்டியிருக்கு. நீங்க தேடிய சக்தி நீங்களே, நீங்க தேடிய ஒளி நீங்களே, நீங்க தேடிய அமைதி நீங்களே, நீங்க தேடிய பதில் நீங்களே. வாழ்க்கை இனிமேல் உங்களுக்கு ஒரு போராட்டமா தோணாது, ஒரு ஓட்டமா தோணாது, ஒரு பயமா தோணாது. வாழ்க்கை ஒரு பயணமா தோணும், ஒரு வளர்ச்சியா தோணும், ஒரு உருவாக்கமா தோணும். நீங்க இனிமேல் அவசரப்பட மாட்டீங்க, பிடிச்சு இழுக்க மாட்டீங்க, பயந்து ஓட மாட்டீங்க, கட்டுப்படுத்த முயற்சி செய்ய மாட்டீங்க. நம்பிக்கையோட நடப்பீங்க, அமைதியோட வாழ்வீங்க, உறுதியோட பயணிப்பீங்க. இந்த நிலைதான் உண்மையான சக்தி, இந்த நிலைதான் உண்மையான பேராற்றல், இந்த நிலைதான் உண்மையான வெற்றி, இந்த நிலைதான் உண்மையான ஆசீர்வாதம். ஒரு நாள் நீங்க திரும்பி பார்த்தா, நான் தேடின எல்லாமே என்னுள்ளேயே இருந்துச்சுன்னு புரியும். நான் ஓடின எல்லா பாதையும் என்னை என்கிட்டமே கொண்டு வந்துச்சுன்னு புரியும். நான் எதிர்பார்த்த எல்லா பதிலும் என் உள்ளத்தில் இருந்துச்சுன்னு புரியும். இந்த உணர்வு தான் நிறைவு, இந்த உணர்வு தான் முழுமை, இந்த உணர்வு தான் அமைதி, இந்த உணர்வு தான் சக்தி. நண்பர்களே, பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்க வசமாயிடுச்சு. அதிசயத்தால இல்ல, மந்திரத்தால இல்ல, சடங்குகளால இல்ல, உள்ள அமைதியால, உள்ள தெளிவால, உள்ள நம்பிக்கையால, உள்ள விழிப்பால. இந்த ஒளி உங்க வாழ்க்கையை வழிநடத்தட்டும். இந்த அமைதி உங்க மனசை நிரப்பட்டும். இந்த தெளிவு உங்க பாதையை காட்டட்டும். இந்த நம்பிக்கை உங்க பயணத்தை வலிமையாக்கட்டும். இந்த வீடியோ உங்க மனசுக்குள்ள ஒரு அமைதியை கொடுத்திருந்தா, ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தா, ஒரு தெளிவை கொடுத்திருந்தா, இந்த உணர்வை இன்னொருத்தருக்கும் பகிர்ந்துடுங்க. இந்த வெளிச்சத்தை இன்னொருத்தருக்கும் கொண்டு போங்க. இந்த செய்தியை இன்னொருத்தருக்கும் சேர்த்திடுங்க. இந்த பயணம் உங்களுக்கு அர்த்தமா தோணுச்சுன்னா, இந்த உணர்வு உங்க உள்ளுக்குள்ள ஏதாவது அசைவை கொடுத்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்திகளோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த பாதையோட தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை ஒளியோட நிறையட்டும். உங்க மனசு அமைதியோட நிரம்பட்டும். உங்க பயணம் தெளிவோட நகரட்டும். உங்க பாதை நம்பிக்கையோட விரியட்டும். இந்த உணர்வோட, இந்த நம்பிக்கையோட, இந்த அமைதியோட இந்த பயணத்தை தொடருங்க நண்பர்களே. நன்றி.